நொச்சி கொழுந்து சுளுக்கு வலிச்சாலும் குடல் ஏற்றிக்கிட்டாலும் பிள்ளைங்க.
சுளுக்கு வலிக்கிறது, குடலேத்தம், வ குடை தட்டுறது அதெல்லாம் செய் செய்வாங்க.
ஆமாம், செய்வோம்.
இங்கே பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு.
சில பேர் இந்த வயிற்றுல தட்டுவாங்க குடலேத்தம்னா. நான் அந்த கையில் தான் தட்டுவேன். இந்த கை தான். அதெல்லாம் தே தேய்ச்சி விட்டோம்னா சரியாக போயிடும்.
ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஃபுல்லாக முடிக்க முடியலை இந்த வீடியோவை. மீதி பாதியை இந்த வீடியோவில் பா பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் பார்க்காத நீங்கள் இந்த வீடியோ எண்டில் பார்ட் ஒன் கொடுக்குறேன் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவோட முதல் பகுதியை பார்க்காத நீங்கள் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் துணி தைக்க தான் போகிறேன். இன்றைக்கி வந்து மசாலா பொடி வறுக்கிற வேலையெல்லாம் இல்லை, அதனால் நேற்றுக்கு தான் எல்லாம் முடிச்சாச்சு. இட்லி பொடி, சாம்பார் பொடியெல்லாம் நேற்று வறுத்து பொடி செஞ்சாச்சு. இன்றைக்கி இப்போ மசாலா பொடி வறுக்கிற வேலை இல்லை, அதனால் துணி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி வெட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி இதை தைக்க போகிறேன். ரொம்பலாம் துணி வாங்குறதில்ல இப்போ எல்லாம், நம்மளுக்கு அந்த வேலையே கரெக்டாக இருக்குது மசாலா ரெடி பண்ணுறது. அதனால் ரொம்ப நம்மக்கிட்ட தைக்கிறவங்க சில பேர் நம்மள்ட்ட தான் தைக்கணும்னு சொல்லி விருப்பமாக தைக்க வருவாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒன்று ரெண்டு வாங்கி தைக்கிறது. இது நம்ம வீட்டு மரத்தில் காய்ச்ச கொய்யாக்காய் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். நாட்டு கொய்யாக்காய். அப்படியே அந்த கொய்யாக்காய் சாப்பிட்டுக்கிட்டே துணியை தைச்சிடலாம். துணியை தைச்சி முடிச்சுட்டு தான் நம்ம இன்னைக்கு சமையல் வேலைக்கு போகணும். இவ்வளோ இனிப்பாக இருக்கும் அந்த கொய்யாக்காய். அப்படின்னு லைனிங் துணி தான் அது வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கட்டிங் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சில பேர் கேட்டுருக்கீங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காத நீங்கள் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். இப்படி தான் நூல் சுற்றிக்கிறேன். உட்காந்துட்டோம்னா ஒரு துணியை தைச்சிட்டு தான் எழுந்திருக்கிறேன். இப்போ துணியெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு வந்து இப்போ சமையல் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முளைக்கீரை தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். பைத்தம்பருப்பு போட்டு அப்படியே கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் அந்த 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 பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. அடுப்பில் சாதத்தை வச்சுட்டு கீரை அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் சமைச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லா பொடியுமே இந்த போட்டு வச்சிருக்கேன். இன்றைக்கி பார்சல் போடுறதுக்கு சத்து மாவு அப்புறம் இதுக்குள்ளே எல்லாமே போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. நம்மட்டும் ஃபுல்லாக எல்லா மசாலாவும் இதுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி பார்சல் போடுற மசாலா எல்லாம் இதில் போட்டு அடுக்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது, இந்த போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து முளை கட்டினா பைத்தம்பருப்பு. எல்லாம் அரை கிலோ பாக்கெட்டு, அரை கிலோ ஒரு கிலோ அப்படி தான் எல்லாருமே வாங்குவாங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்களா எங்கள் ஊர் ஸ்பெஷல். நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, செஞ்சுருக்கவும் மாட்டீங்க. எங்கள் ஊர் பையாநாடு ஸ்பெஷல். இது மன்னார்குடி பக்கம் பையாநாடுங்க. நிறைய பேர் இன்னமும் ஊர் என்ன நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கேன் எந்த ஊருன்னு, இருந்தாலும் திரும்பவும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மன்னார்குடிங்க, ராஜ மன்னார்குடி. மன்னார்குடி பக்கம் வந்து பைங்காநாடு அம்மா ஊர். நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து மன்னார்குடி பக்கம் மேலே மரவாக்காடு அசேசம். ஓகேங்களா? அப்புறம் அது வந்து பைங்காநாடு மாரியம்மன் கோயில் பூரணம் கொழுக்கட்டை தான் இது. பச்சை பயிறு பூரணம். இதுவுமே நல்லா சேல்ஸ் போயிட்டுருக்கு, நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
சீக்கிரமாக கெட்டு போகாதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பூர்ண கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கோம். அந்த பூர்ணம் தான். வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. அப்புறம் சமையல் வேலையும் முடிச்சாச்சு. பாருங்கள், சாதம் வடித்து கவுத்துட்டு இன்றைக்கி குழம்பு வந்து பைத்தம்பருப்பு போட்டு முளைக்கீரை போட்டு அப்படியே கூட்டு மாதிரி அப்படியே தள தளன்னு வச்சுருக்கோம். இதான் போட்டு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. அருமையாக இருக்கும். புளியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே பொரிச்ச குழம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி இதான் இன்றைக்கி சமையல். தொட்டுக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வறுத்தாச்சு. அப்புறம் அருமையான மாம்பழமும் இருக்குது. தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான், ஆனால் வயிற்றுக்கு ரொம்ப இதமான சமையல். எங்கே அம்மா காணும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இதோ பாருங்கள், தூக்கம் நல்லா வெயில் நேரமாக படுக்கையை போட்டு நல்லா தூக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா வந்து இன்றைக்கி ஒரு கிடா வெட்டு பூஜை, நம்ம வீட்டில் தான் இன்றைக்கி கீரை கூட்டாச்சா, ஒரு கிடா வெட்டு பூஜைக்கு வந்து கூப்பிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. நான் தான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, எங்கள் ஊரில் இந்த மாதம் நிறையா பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே போய்த்தோம். இன்றைக்கி அம்மாவுக்கு மட்டும்தான் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். வாங்க நம்ம போய் வேறு வேலையை பார்க்கலாம். இப்படி சூடாக ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
அருண், தர்ஷினி, தீவ்ராஜ் அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற்று நலமுட வாழ இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
செந்தில் வடிவுங்கிறவங்க பொண்ணுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கௌசி பாலாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நானும் எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிங்க. குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அரசு மீனாங்கிறவங்க வீடு கட்ட போகிறாங்களாம், அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நினச்சது மாதிரி வீடு நல்லபடியாக அமைஞ்சு சீக்கிரம் வீடு கட்டி குடி க கிரகப்பிரவேசம் பண்ணணும். இந்த பாட்டி சந்தோஷமாக பார்க்கணும். நான் அதை இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மேனகா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நீங்கள் அமோகமாக இருக்கணும். சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க பாட்டியை என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. எவ்வளோ பெரிய கம்பு, என்னத்தை போட்டு விரட்டிக்கிட்டு வாரியா?
அது கோழி குஞ்சு அங்கே போயிட்டுமா, அதை விரட்டிட்டாரேன்.
ம் குஞ்சு கோழி ஒன்று இறக்கி விட்ருக்கு தான் அடை வச்சு.
அது என்னமோ அவன் இறக்கி விட்டா அது அங்கே அங்கே ஓடுது. அதை போய் விரட்டிக்கிட்டாரேன்.
ம்
சின்ன சின்ன பிள்ளையா இருக்குது பாவமாக. அதை எட்டி போய் விரட்ட முடியலை, அதான் விரட்டுது.
பாருங்க எவ்வளோ பெரிய குச்சி. சேர் ஒன்று ரோட்லேயே போட்டு உட்காந்துடுறது. இதோ கிடக்கு பாருங்க சேர் ஒன்று பின்னாடி.
அங்கே ரோட்டில் குந்திக்கிறது. ஆமாம், தண்ணியும் கொண்டு வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிறது.
தண்ணி இருக்கா?
ஆ குடிக்கிறதுக்கு.
யாரும் இடையில அகப்பட்டவோன்னா உங்களை பிடிச்சிக்கிறது.
ஆமாம், ஒருத்தரையும் காணும்.
வெயிலாக இருக்குல்ல, என்ன வெயில் தணிஞ்சு தான் வருவோவா?
ஆமாம், அதுங்காட்டியும் வரமாட்டவ.
ஆமாம், அந்த வெயில் தணிஞ்சு தான் எந்திரிச்சு வருவோம்.
ஆமாம், இந்த பால் வண்டி வந்தால் தான் வருவோம். நீங்கள் தூங்கி எழும்பிட்டீங்கல்ல?
ஆ, தூங்கி எந்திரிச்சாச்சு. போய் பார்சல் போட போகிறேன்.
சரிம்மா, போய் போடுங்க.
தணிக்குது பாருங்க கோழி. இந்த குஞ்சியால் விட்டு விட்டுட்டு வந்துடும், அது கத்திக்கிட்டு இருக்கும். குட்டி குட்டியாக நிற்கிது அழகா.
அதை மேய்ச்சிக்கிட்டு தான் வந்திருக்கேன்.
அதை தான் மேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
நாய் பிடிச்சி விடுவோம் அதுக்காக.
நாய் பிடிக்கும், உளி பிடிக்கும், பிராந்து அடிச்சுக்கிட்டு போயிடும். அது பாவமாக இருக்குது, பச்சை பிள்ளையா இருக்குது.
சரி, நான் போய் பார்சல் போடுற நேரம் ஆயிட்டு.
ஆமாம் ஆமாம், போய் போடுங்க.
ஒரு வாரம் தான் ஆகுது இப்போ இறக்கி விட்டு, அதான் குட்டி குட்டியாக இருக்குது.
ஆமாம், ஓடிக்கிட்டே இருக்கு.
அப்புறம் சில பேர் இந்த வாசலில் என்னக்கா அது கோயில் மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பிள்ளையார் தாங்க வச்சுருக்கோம்.
அது பிள்ளையார், பிள்ளையார் வச்சுருக்கோம்.
இது இந்த எண்ணெய் கையில் இருக்கும்ல, அதை துடைக்கிறதுக்காக அப்பா கட்டி விட்ருக்கோம் துணியை.
ஆமாம்,
பிள்ளையார் ஃபோட்டோ வச்சுருக்கோம், பிள்ளையார் சிலை வச்சுருக்கோம் சின்னதாக. வாசலில் வச்சு கும்பிட்டா நல்லதில்ல, அதனால தான்.
வெள்ளை இருக்குது பிள்ளையார்.
இந்த பிள்ளையார் வந்து வெள்ளருக்கு பிள்ளையார், திருவண்ணாமலையில் வாங்கிட்டு வந்தேன்.
ம்,
இவங்க தான் நம்ம வீட்டு வாசல்லே இருந்து நம்மளை பார்த்துப்பாங்க பத்திரமா.
அங்கேயும் இருக்கா?
இதுக்கு சின்னோண்டு கேட்டு. இப்போ பார்சல் போட வந்துட்டோம். நம்மளோட சாய்பாபா சிம்பிளோட அட்ரஸ் பாருங்கள், எல்லாமே அட்ரஸ் பேப்பர். நம்ம சாய்பாபா சிம்பிளோட எங்கே பார்த்தாலும் போயிட்டுருக்கு பார்சல். நோட்டில் இருக்கிற அட்ரஸ் எல்லாம் பார்த்து எழுதி பேக் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இன்றைக்கி போட வேண்டிய பார்சல்லாம் வெளியில் வந்துருச்சு. காலையில் மாவு அரைச்சி வச்சோமா, எப்படி மாவு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவை இப்படியே தான் நம்ம மொண்டு வச்சுக்கணும். இட்லிக்கு இட்லி ஊற்றையில் இப்படியே தான் மொண்டு வச்சுக்கணும், போட்டு கலக்கெல்லாம் கூடாது. இதே மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா நல்லா இட்லி நல்லா புஸ் புஸ்ஸுன்னு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு கரண்டியாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். மேலாப்பில் இப்படி மாவை எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும், இட்லி நல்லா புஸ் புஸ்ஸுன்னு நல்லாயிருக்கும். சில பேர் சொல்லுவாங்க மாவை நல்லா கலக்கி விட்டு ஊற்றணும்னு சொல்லி. அப்படியெல்லாம் இல்லைங்க, மாவை அப்படியே தான் எடுத்து எடுத்து வைக்கணும். அது ஹோட்டலில் கடையில் தான் அந்த மாதிரி கலக்கி விட்டு மொள்ளுவாங்க, எல்லா மாவும் ஒன்றா ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு மே மாவை நம்ம இட்லிக்கு எடுத்துக்கிட்டோம்னா அடியில் உள்ள மாவு தோசை ஊற்றிக்கலாம், நல்லாவே இருக்கும். கலக்கி விட்டோம்னா இட்லி அடைஞ்சது மாதிரி போயிடும். ஒரு சின்ன டிப்ஸு உங்களுக்கு, இட்லி நல்லா குண்டு குண்டாக வரத்துக்கு. இந்த பக்கம் பருப்பு வேக வச்சுருக்கேன், சாம்பாருக்கு பருப்பு காய்கறி எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது பைத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். நம்ம இந்த பைத்தம்பருப்பு உடச்சி எல்லாருக்கும் கொடுக்குறோம்ல, மு முளை கட்டின பைத்தம்பருப்பு, அதில் கொளிச்சு எடுத்தோம்னா சின்ன சின்னதாக பயிர் ஒதுங்கி இருக்கும் உடப்படாமல். அந்த பயிரை போட்டு கொஞ்சோண்டு துவரம் பருப்பும் கலந்து போட்டு இட்லி சாம்பாருக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இந்த அடுப்பில் சாம்பாரை கொதிக்க வச்சிடலாம். இட்லி வேகங்காட்டிலையும் சாம்பாரும் ரெடி ஆகிடும். இல்லை பாருங்கள், புளி ஒரு அரை சொலை, ஒரு பழத்தில் பாதி பழம். நான் துக்குணூண்டு இட்லி சாம்பாருக்கு புளி ஊற்றிப்பேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஊற்ற வேண்டாம். துக்குணூண்டு புளி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், இட்லி சாம்பார் அருமையாக இருக்கும். அப்புறம் மணக்க மணக்க நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். போதும். தேவையான அளவு உப்பு. ஒரு கொதி வந்தோடனே நம்ம சாம்பாரை தாளித்து விட்டுக்க வேண்டியதுதான். வேறு ஒன்றும் போட வேண்டியதில்லை. இந்த சாம்பார் பொடி போட்டோம்னா பெருங்காயம், மஞ்சத்தூள் எதுவுமே தேவையில்லை. எல்லாமே நம்ம அதில் கலந்து தான் வச்சுருக்கோம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போட்டாலே நல்லா கலராக நல்லாயிருக்கு பாருங்கள். காரமும் லிமிட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா இதோட போட்டிருக்கேன் காய்கறியோட. பைத்தம்பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து இட்லி சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக. நம்ம வீட்டில் சாம்பார் பொடியெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே சாம்பார் வச்சுருவேன். பெரும்பாலும் இட்லிக்கு சாம்பார் வச்சுருவேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூணா அருமையான சாம்பார். இப்போ இட்லியும் வெந்திருக்கும், எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ மிருதுவான இட்லி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் ஒரு இட்லி. சூடாக இருக்கையிலே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அம்மா அப்பாவுக்கு. படுத்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இதான் சாப்பாடு. ஆ
விடுங்க இப்படி
அருமையான சாம்பாரும் இட்லி பொடி வேணா வச்சுக்கோம்மா. இல்லை மணக்க மணக்க அருமையான இட்லி பொடி. அம்மா பாருங்க எத்தனோண்டு சாம்பார் ஊற்றி வச்சுருக்காங்கன்னு.
அவ்வளோதான்.
பொடி வச்சு சாப்பிடுவாங்க. சாம்பார் ராத்திரி நேரத்தில் ரொம்ப ஊற்றிக்க கூடாதுன்ட்டு.
பொடி வச்சுருக்கேன். அதுக்கான் அதுக்கு தான் சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பர் சாம்பார்.
எங்களுக்கு பொடி, எனக்குமே அந்த மாதிரி தான். பொடினா ரொம்ப பிடிக்கும். பொடியை வச்சே சாப்பிட்ருவோம்.
இட்லியும் நல்லாயிருக்கு, சாம்பாரும் நல்லா இருக்குது. எனக்கு நான் கொஞ்சமாக தான் வச்சுக்குவேன், எதாக இருந்தாலும். அது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் தான், நான் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிட்டு சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் இப்படி தான் நைட்டு இட்லியோ தோசையோ சாப்பிடுவோம். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்றைக்கி வேலை பார்த்தீங்களா? என்ன வேலை காலையிலேருந்து பார்த்தோம்னு இதே தான் டெய்லியும் பார்க்குற வேலை இது.
ஆமாம்,
ஆமாம், என்ன சேர்க்காதீங்க கணக்கில். நான் முடிஞ்சால் செய்வேன், முடியாதுன்னா படுத்துக்குவேன்.
எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிவிடுங்க. அதான் முடிஞ்சிருச்சுல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் குட் நைட். என் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரி சாப்பிடுங்க, நானும் போகிறேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்தேன் அடுப்பில்.
போய் சாப்பிடுங்க.